சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இங்கே இருக்கிற கொடிமரம் மட்டும் இல்லைங்க, எல்லா கோவிலில் இருக்கிற கொடிமரத்தை மட்டும் வணங்கினாலே போதும், நம்ம ஆலய கருவறைக்குள்ளே இருக்கிற தெய்வங்களை வணங்கினதுக்கான பலனை பெறலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொடிமரத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேருமே மும்மூர்த்திகளாக நின்று அருள் புரியுறாங்க. இங்கே இருக்கிற சிவபெருமான் தேனுபுரீஸ்வரர்ன்ற பேரில் மக்களோட சங்கடங்களை நீக்கி வாழ்க்கையை தேனாக இனிக்க செய்கிறாருங்க. நம்ம வாழ்க்கையை தேனாக இனிக்க செய்கிற இந்த ஆலயத்தோட தனிச்சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சர்வேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெறுது. இந்த கோவிலுக்கு நம்ம என்ன நினச்சிட்டு வரோமோ அது நடக்கும்ன்றது நம்பிக்கை. இந்த கோவிலில் இருக்கிற தூணுங்களில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குங்க. இது 1000 வருஷம் பழமையான கோவில்ன்றதால இங்கே அருணகிரிநாதர் வந்து பாட்டு பாடியிருக்காரு. இங்கே இருக்கிற சிற்பங்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அருமையாக செதுக்கியிருக்காங்க. நம்ம பார்க்க வேண்டிய சிவத்தலங்களில் இதுவும் ஒன்று.